ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. முத்து வந்து இந்த அருணோட வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சீதாவுக்காக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவை பற்றி யோசிச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமாக எல்லார்கிட்டேயும் நல்லா பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் போது கோயிலில் வந்து அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க விஜயா. அதை பார்த்தோன்னே முத்து வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பரவாயில்லையே, அம்மா இதெல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பந்தியில். அப்போ முத்துவும் போய் உக்காந்துக்கிறாங்க. முத்துவை பார்த்த உடனேயே விஜயா வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கும் கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக முத்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜயாவும் சாப்பாடு வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே முத்துக்கு வந்து பொறை ஏற ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே விஜயா வந்து தட்டி விடலான்னு வராங்க. அதுக்குள்ளே அமைதியாக நின்றுடுறாங்க. முத்து வந்து ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. உங்கள் கையால் சாப்பிட்ட எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ தான் அதுக்கான நேரம் வந்திருக்கு அப்படின்னு முத்து வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.